திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் காலத்திலிருந்து எல்லாமல்ல பெருமானை காலத்தி பெருமானை வழிபட்டு பாமாலைகள் பாடி அங்கிருந்து திரு கைலாயத்திற்கு யாத்திரை மேற்கொள்ள சென்றார். எந்த தலத்திற்கெல்லாம் செல்கிறார் என்பதை நாம் இன்றைய பதிவு சிந்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம். அங்கன் மாமலை மேல் மருங்கினார் அருளால் வணங்கி மிக பெருகி பொங்கு காதலினால் உத்திர திசை மேல் விருப்பொடு போதுவார் துங்க மால்வரை காணியாறு தொடர்ந்த நாடு கடந்த பின் செங்கன் மால்விடை அண்ணல் மருவு திரு பருப்பதம் எய்தினார். நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் காலத்தி பெருமானை வணங்கி விடைபெற்று கொண்டு அப்படியே பல இடங்கள் கடந்து காணியாறு கடந்து உத்தர திசை மேல் கடந்து எல்லாம் வல்ல பெருமான் உமையம்மையோடு எழுந்தருளிக்கக்கூடிய திரு பருப்பதம் என்ற தலத்தை அடைகிறார் நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் என்பதை இந்த பாடலில் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருமையாக கூறியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.